இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீன் குழம்பு வைக்க போகிறோம். மீன் குழம்புக்கு என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பாருங்கள். தக்காளி, வெங்காயம் ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். வெள்ளைப்பூண்டு கொஞ்சம், ஒவ்வொரு பத்து பூண்டு புல் போல் பத்து பூண்டு பல் போல் உரித்து வச்சுருக்கேன். சரிங்களா? அடுத்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி தேங்காய் அரைச்சிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன மீன் குழம்பு வைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஊளி மீன், நகர மீன், அடுத்து சால மீன். இந்த மூணு மீனும் சேர்ந்து கலவையாக குழம்பு வைக்க போகிறோம். சரிங்களா? பாருங்கள், இன்னைக்கு கலவை மீன் குழம்பு. சரிங்களா? ஓகே, அது எப்படி வைக்கலான்னு வாங்க பார்க்கலாம். வச்சு சட்டியை வச்சிட்டோமா, அடுத்து கடலெண்ணெய் கொஞ்சம் அளவு ஊற்றுறேன். சரிங்களா? ஆ, இவ்வளோ போதும். ஓகேவா? எண்ணெய் ஊற்றியாச்சு. அடுத்து தாளிப்புக்கு, மீன் குழம்பு தாளிப்புக்கு கடுகு போட வேண்டாம், வெந்தயம் மட்டும் போதும். ஆ, இவ்வளோ போதும். சரிங்களா? இப்போது இது லைட்டாக சூடாகவும் நம்ம அடுத்து வெங்காயம் லைட்டாக சூடாகுதா? சூடான உடனே நம்ம அடுத்து என்ன போடலான்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம். ஓகேவா? வெங்காயம் போடணும். வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து உடம்புக்கு நல்லது. அதனால் நான் கொஞ்சம் கூடவே போட்டிருக்கேன் வெங்காயத்தை. சரிங்களா? வெங்காயத்தை போட்டுட்டு நல்லா வதக்கி விடணும். கொஞ்சம் வதங்கவும் பூண்டு பாருங்கள், பூண்டு உரிச்சு வச்சுருக்கு, அந்த பூண்டு போடுறேன். பூண்டு போட்டுட்டு நல்லா வதக்கி விடணும். சரிங்களா? வெங்காயம் பூண்டு கொஞ்சம் வதங்கிடுச்சா, வதங்கவும் இந்த தக்காளி போடுங்க. ஒரு மூணு தக்காளி போட்டு, நம்ம புளி ஊற்றுவோம்ல, அதனால் தக்காளி கம்மியாக போட்டால் போதும். சரிங்களா? இப்போ தக்காளி வதங்க நம்ம கொஞ்சம் உப்பு போடணும். உப்பு போட்டோன்னா தக்காளி கொஞ்சம் வேகமாக வதங்கிடும்.
தக்காளி வதங்க ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். அதனால் சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வைப்போம், நல்லா வதங்கிடும். சரிங்களா? தக்காளி வதங்குறதுக்குள்ளே நம்ம வந்து மீனை வந்து உப்பு போட்டு கழுவி சுத்தம் பண்ணிக்கலாம். சரிங்களா? உப்பு போட்டு இப்படி போட்டு நல்லா அப்படி இப்படி பரட்டி நல்லா பரட்டி விட்டிங்கன்னா அதில் உள்ள அழுக்கு அந்த கசடு ஏதாச்சும் இருந்தால் போயிடும். தண்ணி ஊற்றி நல்லா கழுவி விட்டுருங்க. கழுவுனீங்கன்னா அதில் உள்ள கசடு எல்லாம் போயிடும். ஒன்று ரெண்டு ஏதாச்சும் சுத்தம் இல்லாமல் இருந்தாலும் போயிடும். சரிங்களா? இவ்வளோதான். இது லேசாக உப்பு போட்டு அலசினாலே போதும் மீனை சுத்தம் பண்ணுறதுக்கு. நாங்கள் வாங்குறவங்களுக்கு பெரும்பாலும் மீனை நல்லா தான் க்ளீன் பண்ணி கொடுப்போம். அதனால் இந்த மாதிரி சுத்தம் பண்ணாலே போதும். சுத்தம் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு தடவை இப்படி சும்மா வெறும் தண்ணியில் மீன் எடுத்து இப்படி போட்டு சுத்தம் பண்ணிடுங்க. அவ்வளோதான். அடுத்து குழம்புல போட்டால் போதும். சரிங்களா? ம் அவ்வளோதான். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. சரியா? மூடி கொஞ்ச நேரம் மூடி வைக்கவும். இங்கே பாருங்கள், சீக்கிரம் ஒரு கால் மணி நேரம் கூட ஆகாது. நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா கால் மணி நேரத்தில் வச்சிடலாங்க மீன் குழம்பு. நல்லா வதங்கிடுச்சு. அவ்வளோதான். இந்த மசால் பொடி போட்டோம்னா குழம்பு ரெடி ஆகிடும். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ அடுத்து நம்ம வந்து மசால் பொடி போட போகிறோம். கடையில் வாங்கின பொடி தான் போடுறேன். பாக்கெட் பொடி, பத்து ரூபா பொடி. அது போட்டு வீட்டில் அரைச்சி வச்சுருக்க பொடி கொஞ்சம் போட போகிறேன். அவ்வளோதாங்க எங்கள் மீன் குழம்பு பொடி இவ்வளோதான். மீனுக்குன்னு தனியாக பொடி அரைக்காட்டாலும் இந்த கடையில் விற்கிற பத்து ரூபா பொடி வாங்கி போட்டுட்டு நம்ம வீட்டில் அரைச்ச பொடி கொஞ்சம் போட்டாலே குழம்பு நல்லா தான் இருக்கும். தண்ணி ஊற்றியாச்சு. ஓகேவா? நான் வைக்கிற மாதிரி வச்சு பாருங்கள், குழம்பு நல்லாயிருக்கும், சுவையாகவும் இருக்கும்.
ஓகேவா? ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கு, அவ்வளோதான். இது கொதி வரவும் கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்றிட்டு தேங்காய் சல் ஊற்றிட்டு அவ்வளோதாங்க. குழம்பு கொதிக்கணும்னா நம்ம வந்து புளி கரைச்சி வச்சாச்சு. பாருங்க, கொஞ்சமாக தான் கரைச்சிருக்கேன். தக்காளி வேறு போட்டிருக்கோமா, அதனால் எவ்வளோ போட்டாலும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி போட்டோம்னாலே போதுங்க புளி கரைசல். தக்காளி சேர்க்குறதுனால நம்ம புளி கம்மியாக சேர்த்தாலே போதும். குழம்புல கொதி வருது பாருங்கள். இப்போது நம்ம இந்த புளி கரைசலை ஊற்ற போகிறோம். புளி கரைசலை ஊற்றுறேன். இல்லை மண்ணுன்னு இருக்கும், அதனால் அப்படியே லைட்டாக வடிகட்டின மாதிரி ஊற்றுங்க. ஓகேவா? அவ்வளோதான். புளி கரைசல் ஊற்றியாச்சு. இப்போ நல்லா குழம்பு கொதிக்குதா? மீன் போடுறதுக்கு முன்னாடி நம்ம கரண்டி போட்டு கிண்டிக்கலாம். மீன் போட்ட பிறகு நம்ம கரண்டி போடக்கூடாது, மீன் உடஞ்சிரும். சரிங்களா? அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் ஊற்றியாச்சு. சரிங்களா? தேங்காய் கொஞ்சமாக பிடிக்குன்னா உங்களுக்கு தேங்காய் நிறைய போட்டு அரைச்சி குழம்பு வைக்க பிடிக்குன்னா நிறைய போடுங்க, இல்லைன்னா கம்மியாக போட்டுக்கோங்க. தேங்காய் கரைசல் ஊற்றியாச்சு. இந்த பாருங்கள் குழம்பு எப்படி இருக்குன்னு. சிம்பிள் தாங்க. மீன் குழம்பு அப்படி வைக்கணும் இப்படி வைக்கணும்லாம் கிடையாது. இப்படி இந்த மெத்தடில் வச்சிங்கனாலே குழம்பு சூப்பராக வந்துடும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இருங்க, குழம்பு கொதித்த பிறகு பாருங்கள். குழம்புல கொதி வந்துருச்சு. கொதிக்கிறது தெரியுதாங்க? இப்போ தான் நம்ம வந்து மீன் போட போகிறோம். சரிங்களா? இப்போ கழுவி வச்சுருக்க மீனை போடுறோம். ஓகேவா? மீன் குழம்பு ரெடி. இன்னும் மீன் வேகிற வரைக்கும் நம்ம வந்து கரண்டி போட்டு கிண்டக்கூடாது, ஏன்னா மீன் உடஞ்சிரும். சரிங்களா? அவ்வளோதாங்க மீன் குழம்பு. மீன் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிடலாம்.